முதல் வாசகம். புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம், அதிகாரம் ஆறு, உயிருள்ள இறை வார்த்தைகள் பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்று முடிய. சகோதரர் சகோதரிகளே, நீங்கள் வலுவற்றவர்கள் என்பதை மனதிற்கொண்டு எளிய முறையில் பேசுகிறேன். முன்பு கட்டுப்பாடற்ற வாழ்வுக்கு வழிவகுக்கும் கெட்ட நடத்தைக்கும் நெறி கேட்டிற்கும் உங்கள் உறுப்புகளை நீங்கள் அடிமையாக்கி இருந்தீர்கள். அதுபோல இப்பொழுது தூய வாழ்வுக்கு வழிவகுக்கும் ஏற்புடைய செயல்களுக்கு உங்கள் உறுப்புகளை அடிமையாக்குங்கள். நீங்கள் பாவத்திற்கு அடிமைகளாய் இருந்தபோது கடவுளுக்கு ஏற்புடையவற்றை செய்ய கடமைப்பட்டிருக்கவில்லை. அப்போது நீங்கள் செய்த செயல்களை எண்ணி இப்போது நீங்களே வெட்கப்படுகிறீர்கள். அவற்றால் நீங்கள் கண்ட பயன் யாது? அவற்றின் முடிவு சாவு அல்லவா? ஆனால் இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலை பெற்று கடவுளுக்கு அடிமைகள் ஆகிவிட்டீர்கள். இதனால் நீங்கள் காணும் பயன் தூய வாழ்வு. இதன் முடிவு நிலை வாழ்வு. பாவத்துக்கு கிடைக்கும் கூலி சாவு. மாறாக கடவுள் கொடுக்கும் அருள்கொடை நம் ஆண்டவர் கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து வாழும் நிலை வாழ்வு. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் பனிரெண்டு, உயிருள்ள இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மண்ணுலகில் தீ மூட்ட வந்தேன். அது இப்பொழுதே பற்றி எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். ஆயினும் நான் பெற வேண்டிய ஒரு திருமுழுக்கு உண்டு. அது நிறைவேறும் அளவும் நான் மிகவும் மன நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறேன். மண்ணுலகில் அமைதியை ஏற்படுத்த வந்தேன் என்றா நினைக்கிறீர்கள்? இல்லை, பிளவு உண்டாக்கவே வந்தேன் என உங்களுக்கு சொல்கிறேன். இது முதல் ஒரு வீட்டில் உள்ள ஐவருள் இருவருக்கு எதிராக மூவரும், மூவருக்கு எதிராக இருவரும் பிரிந்திருப்பர். தந்தை மகனுக்கும், மகன் தந்தைக்கும், தாய் மகளுக்கும், மகள் தாய்க்கும், மாமியார் தம் மருமகளுக்கும், மருமகள் மாமியாருக்கும் எதிராக பிரிந்திருப்பர்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமானவர்களே, மீண்டும் மறுமுறையாக உங்கள் அனைவரையும் இந்த காலை பொழுதில் காணொளி வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் அன்னையை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நாளில் நாம் அந்த திரு ஜெபமாலையில் வருகின்ற அல்லது அந்த புகழ் மாலையில் வருகின்ற அன்னையினுடைய பெயர்களில் இன்று நாம் சிந்திக்க எடுத்துக்கொண்ட தலைப்பு விசுவாசியாய் இருக்கின்ற கன்னிகையே. அன்புக்குரியவர்களே, பெண்களுக்கென்று பல பெயர்கள் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆம், அன்பு மிக்கவர், தாயன்பு உள்ளவர், பொறுமை உள்ளவர், கனிவு மிக்கவர், சாந்தம் உள்ளவர் என்றெல்லாம் கூறினாலும் கூட விசுவாசத்தினுடைய விளைநிலமாக இருப்பது நம் அன்னை மரியா மட்டுமே. இந்த விசுவாசத்தின் தாய் என நம் அன்னை மரியாவை மட்டுமே மிக அன்போடு அழைக்க முடியும். ஆம், அன்புமிக்கவர்களே, தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அத்தகைய இறைவன் மீது ஒரு ஆழ்ந்த விசுவாசம் கொண்டவர் நம் அன்னை மரியா என்பது நமக்கு நன்றாக தெரிகின்றோம். அன்புக்குரியவர்களே, மேலுமாக நாம் இந்த திருவிவிலிய பின்னணியில் நாம் பார்க்கின்ற பொழுது இந்த விசுவாசம் என்பது அல்லது இந்த நம்பிக்கை என்பது இது ஏதோ ஒருவர் தனிப்பட்ட வாழ்வில் பெற்றுக்கொண்டதை காட்டிலும் விட இது கடவுளால் அவர்களுக்கு வழங்கப்பட்டது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆம், அன்புமிக்கவர்களே, இந்த விசுவாசம் என்பது ஒரு புண்ணிய பாதை நோக்கி வழி நடத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இதைத்தானே நாம் கொரிந்திய திருமுகம் அதிகாரம் பதிமூன்றில் நாம் அழகாக வாசிக்கின்றோம். நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு என்ற அந்த மூன்று முக்கியமான அந்த புண்ணியமாக நிகழ்வாக அல்லது புண்ணியமான ஒரு நற்காரியங்களாக பார்க்கப்படுகின்றன. அந்த புண்ணிய நற்காரியங்களில் முதன்மையானவராக அன்னை மரியாள் திகழ்கின்றார். ஆம், அன்புமிக்கவர்களே, இப்படி இன்றைய நாளில் நாம் சிந்திக்கின்ற பொழுது அன்னை மரியாவை நாம் இரண்டு நிலைகளில் பார்க்கலாம். முதலாவதாக அன்னை மரியா விசுவாசத்தினுடைய முன் மாதிரி என்று சொல்லலாம், அல்லது முதன்மையானவர் என்றும் கூட சொல்லலாம். எத்தனையோ நபர்கள் விசுவாசத்தோடு இருந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். தொடக்க நூலில் ஆபிரகாம் தொடங்கி பல இறை வாக்கினர்கள், பல நபர்கள் ஆண்டவர் மீது, அந்த கடவுள் மீது விசுவாசம் உள்ளவராய் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அன்புக்குரியவர்களே, இந்த அன்னை மரியாவுக்கு மட்டுமே இது மிகவும் பொருத்தமானதாக அமைவதை நாம் பார்க்கின்றோம். தன்னுடைய வார்த்தையின் தொடங்கி தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் எத்தகைய விசுவாசத்தோடு இருந்தார் என்பதை நமக்கு நன்றாக தெரியும். ஆம், நாம் இந்த அன்னை மரியாவை போல எப்பொழுதும் நம்பிக்கை உடையவர்களாய் வாழ அருள் வேண்டுவோம். இந்த அன்னை மரியா எப்படி இந்த நம்பிக்கையினுடைய முன் மாதிரியாக திகழ்கின்றாரோ அதே போல நாமும் நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த நம்பிக்கையின் முன் மாதிரியாக விளங்க அருள் வேண்டுவோம். இரண்டாவதாக, இந்த அன்னை மரியா நம்பிக்கையினுடைய பிரதிநிதி என்று கூட நாம் சொல்லலாம். பிரதிநிதி என்று சொல்லுகின்ற பொழுது எப்படி ஒருவர் தனிப்பட்ட வாழ்வில் அவர்கள் பெற்றுக்கொண்ட அந்த பணித்தளத்தில் எப்படியாக ஒரு முதன்மையாளராக காட்டப்படுகிறாரோ அல்லது எல்லாத்துக்கும் அவர் தலைவராக இருக்கிறாரோ, அதே போல நம் அனைவருக்கும் நம் நாம் கொண்டிருக்கின்ற அந்த விசுவாசத்திற்கு ஒரு மிக சிறந்த தலைவியாக அல்லது எடுத்துக்காட்டாக இருப்பவர் அன்னை மரியாள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட தன்னுடைய வாழ்வில் பணி வாழ்வில் சொல்லியிருக்கிறாரே, கண்டு விசுவசிப்பரை விட காணாமல் விசுவசிப்போர் பேறு பெற்றோர் என நான் வாசிப்பதை நாம் பார்க்கின்றோம். இப்படியாக நாமும் இறைவனை கண்ணார ஒவ்வொரு நாளும் காண முடியாத பொழுதும் கூட நாம் கொண்டிருக்கின்ற இந்த விசுவாசத்தின் வழியாக அந்த இறைவனை காண முடியும். இப்படி அன்னை மரியாள் நமக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக, முன்மாதிரியாக, பிரதிநிதியாக இருந்திருப்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக, கொடையாக அமைந்திருக்கிறது. ஆக அன்புக்குரியவர்கள், இன்றைய நாளில் நாம் நம்முடைய வாழ்வில் எப்படிப்பட்ட நம்பிக்கையை விசுவாசத்தோடு நாம் வாழ்கிறோம் என்பதை சற்று சிந்தித்து சீர்தூக்கி பார்ப்போம். தொடர்ந்து நம்முடைய வாழ்விலும் இதே விசுவாசத்தோடும் எத்தகைய துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் என எல்லாம் நம்முடைய வாழ்வில் கடல் அலை போல் தொடர்ந்து தொடர்ந்து வந்தாலும் கூட நாம் உறுதியாக அந்த கடலில் வீசப்பட்ட நங்கூரம் போல நமது நம்பிக்கையும் இருக்க, நமது விசுவாசம் இருக்க இந்த நாளில் அருள் வேண்டுவோம். மன்றாடுவோமாக. என்றென்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இதோ அன்னை மரியாவை எங்களுக்கு முன் மாதிரியை, விசுவாசத்தினுடைய முன் மாதிரியாக தந்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். தொடர்ந்து அந்த அன்னையினுடைய பிள்ளைகளாக நாங்களும் எங்களுடைய வாழ்விலும் பணித்தளத்திலும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஒவ்வொரு காரியங்களையும் செய்வதன் வழியாக உம்மையை காண எங்களுக்கு அருள் தருவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். இந்த நாள் நம்பிக்கையின் நாளாக மலர உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். உங்களுக்காகவும் ஜெபிக்கிறேன்.